ஸ்டார்ட். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே, என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு, என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் சொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிருத பதம் தந்த கோவே, கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவா கண்ணாடி இட்டடம் கண்ட வேளா, மன்னான தக்கனை முன்னால் முடித்தலை வன்வாளியுர்கொலு தங்க ரூபம், மன்னா குரத்தியின் மன்னாவயற்பதி மன்னா மூவர் கொரு தம்பிரானே. என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானா. ஆம், ஆம். இந்த பாட்டோட உட்கருத்து இறைவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சிடணும். நம்ம எப்போ இறைவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோமோ அன்னைக்கு எல்லாம் நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிடும். என்னடா ரோட்ல உட்காந்து பாடுறான், ஹாலில் உட்காந்து பாடுறான்னு நினைக்கக்கூடாது. வாய்ப்பு கிடைச்சா எங்க கிடைச்சாலும் உட்காந்து பாடிடணும். ஆத்மாத்மாவா இறைவன்கிட்ட சரணடைஞ்சிடணும். இறைவனிடம் சரணடைந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இந்த பாட்டோட மெயின் உட்கருத்தே வந்து சரணாகதி அடையிறது தான். ஆண்டவனோட இரு பாதங்களை கப் என்று புடிச்சுக்கணும். நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையணும், வியாதி எல்லாம் இல்லாமல் இருக்கணும், நிறைய பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கணும், குழந்தைகள்லாம் நல்லா பா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருந்ததுன்னா நம்ம என்ன செய்யணும்? இறைவன்கிட்ட சரணாகதி அடைஞ்சிடணும். நம்ம இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி பிள்ளையார்கிட்ட சரணடைஞ்சாச்சு. வெற்றிவேல் விநாயகமூர்த்தி மலரடிகள் போற்றி போற்றி.